இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேர்களுக்கு பொதுவாவே கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டா முயற்சிக்கு பேர் போனவங்க. முடியாத காரியமா இருந்தாலும் அதை முடிச்சு காட்டுறதுல திறன் வாய்ந்தவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட தான் பேசணும், இவங்க கூட தான் பழகணும் அப்படின்னு ஒரு வரைமுறையெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. எல்லாரையும் சரி சமமா தான் மதிப்பாங்க. படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், தாழ்ந்தவன் உயர்ந்தவன், அப்படி சொந்தக்காரன் தெரியாதவன் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம அனைத்து மனிதரையும் சக மனுஷனா நினைச்சுதாங்க பழகுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு குணம் வாய்ந்தவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க மத்தவங்க உதவின்னு வந்து நின்னா தான் உயிரை கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான குணத்தை கொண்டவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க பொதுவாவே பாக்கறதுக்கு எளிமையாதான் இருப்பாங்க. ஆனா செயல்ல கண்ணும் கருத்துமா அவங்கள மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே இல்ல. மத்தவங்களால செய்ய முடியாத காரியத்தை கூட கன்னி ராசிக்காரங்க துல்லியமான நேரத்துல சரியா செஞ்சு முடிப்பாங்க. வெற்றிக்கு பேர் போனவங்க கன்னி ராசிக்காரன்னு சொல்லலாம். குடிசையா இருந்தாலும் சரி, அவங்களோட கனவு வந்து பெரிய அளவுலதான் இருக்கும், குறிக்கோள் பெரிய அளவுலதான் இருக்கும். அந்த அவன் நினைச்ச குறிக்கோளை கண்டிப்பா முடிக்கணும். நான் ஏழை குடும்பத்துல பிறந்துட்டேன், என் வாழ்க்கை ஏழ்மையா போகாது, நானும் முன்னேறுவேன், என்னாலையும் படிக்க முடியும், என்னாலையும் வாழ்க்கையில தொழில் பண்ணி முன்னேற முடியும், நான் மத்தவங்கள உயர்த்த முடியும் அப்படிங்கிற உயர்ந்த குறிக்கோளோடும் உயர்ந்த எண்ணத்தோடும் வாழக்கூடிய மனிதர்கள்ல ஒருத்தவங்கன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம கன்னி ராசிக்காரங்களா. தான் மட்டும் உயர்ந்தா போதுங்கிற தன்னலம் சுயநலம் எல்லாம் இவங்க கிட்ட இல்லைங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் உயரணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட தாங்க கன்னிராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கன்னிராசிக்காரங்க ஏழைங்களோட சிரிப்புல தெய்வத்தை பாக்குறாங்க. இவங்க நல் சின்னவன் பெரியவன் அப்படின்னு வித்தியாசம் இல்லாம யார் நல்லது சொன்னாலும் கேட்டு நடந்துக்குவாங்க. பாரம்பரியத்தை கலைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. தன்னோட தாய்மொழி, தாய் நாடு, தாய் உறவு, தாய் சம்பந்தப்பட்ட தாய் மாதிரி ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்க. தாய் எந்த அளவுக்கு விட்டு தர மாட்டாங்களோ அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய கலை கலை நிகழ்ச்சி கலையை விட்டே தரமாட்டாங்க. வெளியூருக்கே போய் அவங்க போய் வெளிநாட்டுல படிச்சாலும் தன்னோட பாரம்பரியத்தை விட்டு தர மாட்டாங்க. அந்த அளவுக்கு அற்புத குணம் கொண்டவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. கன்னி ராசிக்காரங்க இந்த அளவுக்கு எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணீர் சிந்திக்கிட்டு தான் வராங்க. யார நம்பணும், யார நம்ப கூடாது, யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது, வாழ்க்கையில இருக்கிற நெளிவு சுழிகள்லாம் தெரியாம எல்லாரையும் நம்பி எல்லாருக்கும் உதவி செஞ்சு கடைசியில தனி மரமா கண்ணீர் விட்டு தச்சளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நடு தெருவுல நின்னுட்டு இருக்கிற நிலைமை வந்துருச்சு. இறைவா, நான் எந்த குடும்பத்தையும் அழிக்கலையே, யாரு சொத்தையும் பறிக்கலையே, ஆனா எனக்கு ஏன் இறைவா இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தீங்க?
என் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கொடுத்துட்டா கூட, முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்கன்னா கூட பரவாயில்லையே, என்னால இதுக்கு மேல கஷ்டத்தை தாங்க முடியாது, நான் பிறந்ததே தப்புதான் போல அப்படின்னு புலம்பி இருப்பீங்க. கவலைப்படாதீங்க, உங்க வாழ்க்கைய இறைவன் மாத்திட்டாருங்க. உங்க கவலைக்கு எல்லாம் முடிவு வந்துருச்சுங்க. இனி உங்க வாழ்க்கையில நன்மை மட்டும்தாங்க நடக்க போகுது. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நம்மளுடைய முருகரை மனசார வேண்டிக்கிட்டு காரியத்துல இறங்குங்க. கண்டிப்பா அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல வெற்றி மேல் வெற்றி வந்து நடக்க போகுதுங்க. நீங்களே எதிர்பாராத காரியங்கள் எல்லாம் சுலபமான நேரத்துல சுலபமான முறையில நீங்களே செஞ்சு முடிக்க போறீங்க. நீங்க பலவிதமான முடிவுகள் எடுத்து பலவிதமான செயல்களை செய்ய முடியாம தடங்கள் பட்டே வந்திருக்கும். உங்க சொந்த ஊர்ல சொந்தமா நிலம் வாங்கணும், நமக்குன்னு ஒரு சின்ன வீடு கட்டி ஒரு சி நமக்கு மனைவி குழந்தைங்க குட்டியோட நிம்மதியா வாழணும், அந்த மாதிரி ஒரு சின்ன ஆசை தாங்க உங்களுக்கு இருக்கும். பெரிய அளவுல வாழணும், வெளியூர்ல போய் படிக்கணும், அந்த அளவுக்கு பெரிய ஆசையெல்லாம் பட மாட்டீங்க. நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழணும். அப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறினாலும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த உயர்ந்த எண்ணத்தோட தாங்க நீங்க இருப்பீங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதும், ஏன் உழைப்புக்கு ஏத்த சம்பளம் எனக்கு கிடைச்சா போதும், அதுக்கு மேல நான் ஆசைப்படல. அதிர்ஷ்டம் ஆஹ் அடிக்குது, லாட்டரி அடிக்குது, அந்த மாதிரி நான் கனவும் காங்க மாட்டேன். எனக்கு வர வேண்டிய பணம் என் கைக்கு வரணும், அதை வச்சு நானும் செலவு, நானும் என் குடும்பத்தை நடத்தணும், மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த மாதிரி சிறப்பான குணம் கொண்டவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டா பொதுவாவே எல்லா அனைத்து நபர்களையும் கன்னி ராசிக்காரங்களை யா எந்தெந்த நபர்கள் உறவுகளா பெற்றுக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க தன்னை விட தன்னுடைய சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்களுக்கு அந்த அளவுக்கு உதவி செய்வாங்க. அத பெற்றவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும் கன்னி ராசிக்காரங்க எப்பேற்பட்டவங்கன்னு. தனக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, மத்தவங்க நல்லா இருக்கணும், மத்தவங்களுக்காக தான் என்ன வேணாலும் இறங்கி செய்யலாம், அதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அந்த மாதிரி நினைக்கிறவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களோட வாழ்க்கையில இனி நடக்கக்கூடிய அற்புதங்களை யாராலையும் எவனாலையும் யார் தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அற்புதங்கள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது அதிக அளவில் நடைபெற உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள். உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்கு நடக்குங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். தன்னம்பிக்கைக்கும் தைரியத்திற்கும் பேரு போன கன்னி ராசிக்காரங்களே, உங்களோட வாழ்க்கையில அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்க நீங்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணா போதுங்க. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் நிறைந்து காணப்படுங்க. முடிந்தவரை புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று பதினோரு முறை பெருமாளை சுத்தி வாருங்க. உங்கள் மனசுல இருக்கிற கவலைகளை எல்லாம் பெருமாளிடம் கூறி வாருங்க, அவர் பாத்துக்குவாருங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் கண்டிப்பா சந்தோஷம் மட்டும்தாங்க. கெட்டதுக்கும் கெடுதலுக்கும் வாய்ப்பே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணல் நீரா கரைய போகுது. சந்தோஷம் மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த வருடத்துல அதிர்ஷ்டமான கிழமைன்னு பாத்தீங்கன்னா திங்கள், புதன், வியாழனுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களே இரண்டு, மூன்று, ஐந்து. இந்த எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள். அதிர்ஷ்ட நிறம்னு பாத்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள். கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் அற்புதத்தையும் நடக்க போகுதுங்க. நீங்களே எதிர்பாராத அனைத்து விஷயங்களும் உங்க வாழ்க்கையில சிறப்பா அமோகமா நடந்து முடிய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் சிறப்புகள் நடக்க உங்கள் அருகில் உள்ள சிவன் ஆலயத்திற்கு சென்று உங்கள் மனதில் இருக்கும் குறைகளை சிவபெருமானிடம் கூறி வாருங்கள். உங்கள் மனதில் இருக்கும் குறைகள் அனைத்துமே காணல் நீராய் கரைந்து போகும். ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னி ராசியில பிறந்த குழந்தைங்களோட வாழ்க்கை இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குழந்தைங்களோட வாழ்க்கை அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, மாணவ கண்மணிகளா இருந்தா அவங்களோட கல்வி நிலை மிகவும் உயர்ந்த நிலையில இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் என்ன படிச்சாலும் மனம்பாடமே ஆக மாட்டேங்குது, ஒண்ணுமே மனசுல நிக்க மாட்டேங்குதுன்னு கவலைப்பட்ட குழந்தைங்களா இருந்தா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கல்வித்தாய் சரஸ்வதியே அவங்க நாயில நாவுல குடியிருந்து அவங்களுடைய படிக்கிற அனைத்து பாடங்களும் அவங்களுடைய நினைவில் நிக்க போகுதுங்க. அவங்களுடைய படிப்பு மட்டும் இல்லைங்க, மத்த அவங்களுடைய தனி திறமைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல வெளிப்பட போகுதுங்க. உங்க குழந்தைங்கனால பெத்தவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுதுங்க. குழந்தைங்க நல்ல பேரை உங்களுக்கு தேடி தர போறாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கும் பெருமையும் புகழும் தேடி வரப்போகுதுங்க. தங்கள் அது மட்டும் இல்லைங்க, மாணவ செல்வங்கள்லாம் தனக்கு ஏதாவது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா பாடத்துல இது நாள் வரைக்கும் கேட்கறதுக்கு சங்கடப்பட்டு இருந்திருப்பாங்க. நம்ம போய் எப்படி கேட்கறது தயக்கத்திலேயே இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் கல்லு கல்லூரியா இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, ஆசிரியரிடம் அந்த கேள்விக்கான விளக்கத்தை தெரிந்து கொண்டுதான் மாணவர்கள் வருவாங்க. அந்த அளவுக்கு இறைவன் உங்க வாழ்க்கையில மாத்திட்டாருங்க. கன்னி ராசிக்காரங்களோட குழந்தைங்களோட வாழ்க்கை மிகவும் அமோகமாக கல்வியும் சிறந்திருக்க சரஸ்வதி தெய்வத்தை வணங்கி வாருங்கள். உங்கள் கல்வி எப்பவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. கன்னி ராசியில பிறந்தவங்களோட குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த குடும்ப பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அனைத்துமே காணல் நீரா கரைஞ்சு போயிருங்க. உங்க இல்லத்துல இன்பம் சந்தோஷம் எல்லாம் பொங்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. சொல்ல போனா உங்களுக்கு இந்த நாள் வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எடுத்துக்கிட்டா நிம்மதியான உறக்கம் இல்லாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் தாங்க. நிம்மதியான உறக்கம், நிம்மதியான வாழ்க்கை, குழப்பமில்லாத மனசு, கவலை இல்லாத மனசு, நோய் இல்லாத உடம்பு, சந்தோஷமான உறவுகள், அன்பு காட்டுறதுக்கு பல பேரு, அற்புதமான வாழ்க்கைங்க. நீங்க கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையே இறைவன் இந்த அளவுக்கு நினைச்சா நம்ம நம்ம நினைச்சா கூட மாத்த முடியாது இந்த வாழ்க்கையை நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இறைவன் நினைச்சா மாத்த முடியுங்க. அது மாதிரிதாங்க கன்னிராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையவே இறைவன் முருகர் வந்து மாத்திட்டாருங்க. அந்த அளவுக்கு அற்புதமும் சிறப்புகளும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய தகுதிக்கு ஏத்த வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க உங்க தகுதிக்கு ஏத்த சம்பளம் கிடைக்கலன்னு இது நாள் வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த வேலைக்கு தகுந்த சம்பளம், பதவி உயர்வு, பண உயர்வு, மதிப்பு, மரியாதை எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரைக்கும் எனக்கு படிச்ச படிப்புக்கு வேலை இல்லையே, என் குடும்ப சூழ்நிலைக்காக ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் என் குடும்பத்தை தாட்டுறதுக்கு அப்படின்னு புலம்பிட்டு இருக்க கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்குதுங்க. நீங்க நினைச்சபடி உங்க படிப்புக்கு ஏத்த உங்களுக்கு பிடிச்ச நீங்க சந்தோஷமா செய்யற வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்க போகுதுங்க. இந்த பலனை யாராலையும் கெடுக்கவே முடியாதுங்க. கண்டிப்பா இதெல்லாம் நடந்தே தீருங்க. நீங்க இறைவனை முழுமையா நம்புங்க. இறைவன் நீங்க நம்புனங்காட்டி தான் உங்க வாழ்க்கையவே இறைவன் இந்த அளவுக்கு மாத்திருக்காங்க. கன்னி ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை அமோகமா அற்புதமா இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்கள் குணத்தை போல உங்கள் மனத்தை போல கன்னி ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கை அமோகமா அற்புதமா இருக்க போகுது.
உங்களால நாலு பேரு சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைச்ச காலம் போய் நீங்க உங்க சந்தோஷத்துக்காக ஒரு நாளையில ஒரு மணி நேரமாவது செலவிட செலவிடுற காலம் வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு நீங்க உங்களுக்காக நேரத்தை செலவிட போறீங்க. உங்களை நீங்க உங்களை உங்களை நீங்க விரும்ப போறீங்க. மத்தவங்களுக்காக வாழ்ந்த, குடும்பத்துக்காக, சொந்த பந்தத்துக்காக, உற்றார் உறவினருக்காக, வேலை செய்யற இடத்துல முதலாளிக்காக வாழ்ந்த காலம் போய் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு நேரம் செலவிட்டு உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க சந்தோஷமா சீரும் சிறப்போட நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில கன்னிராசிக்காரங்களே அற்புதங்களும் சுவாரஸ்யங்களும் மிகவும் அதிக அளவில் நடக்க நீங்கள் கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு கல்வி செலவை ஏத்துக்குங்க. கண்டிப்பா கடவுள் உங்களோட வாழ்க்கையில இன்பத்தை பல மடங்கு நடக்க செய்வாருங்க. இது நிச்சயம் நடந்தே தீருங்க. முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கன்னி ராசியில பிறந்த கலைத்துறையில இருக்கிறவங்களா இருந்ததுன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்துல அவங்களோட திறமைகள் எல்லாம் வெளிப்பட போகுதுங்க. அவங்களுடைய திறமைக்கு ஏத்த மாதிரி, அவங்களுடைய நடிப்புக்கு ஏத்த மாதிரி சம்பளம் எல்லாம் தரப்போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய காலகட்டத்துல விருதுகள் பாராட்டுக்கள்லாம் குவிய போகுதுங்க. உங்க பொதுவா சொன்னா திறம் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய திறமைகள் வெளிப்படும் வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமர்ந்திருக்கிறது. அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்கள் எதிர்க்கட்சியிலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இனி வா வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை சுமூகமாகவும் அற்புதமாகவும் இருக்குதுங்க. நீங்க உங்க எண்ணத்தை தெளிவா வச்சுக்குங்க. ஏழைகளுக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதாது எண்ணத்தை மட்டும் மனசுல வச்சுக்குங்க. அரசியல்வாதியா இருக்கிற கன்னி ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. கன்னி ராசியில பிறந்த உத்திராடம் இரண்டு மூன்று நான்காவது பாதத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டு தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. விற்பனை துறையா இருந்தா விற்பனை அதிகரிக்க போகுதுங்க. லாபம் பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாம் நடக்க போகுதுங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செலவுகள் எல்லாம் குறைந்து சேமிப்பு அதிகரிக்க போகிறது. உங்களுக்கான வாய்ப்புகள் உங்கள் தகுதிக்கு ஏற்ப கிடைக்கப் போகிறது. புதிய திட்டங்கள் தீட்டி வாழ்க்கையில் முன்னேற போகிறீர்கள். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் இந்த ஆண்டு நீங்க நினைச்சபடி நினைச்ச காரியத்தை செஞ்சு